எல்லா உயிர்களும் இந்த மேசலக்கணத்தை தழுவித்தான் பிறக்குது.
சரி சரி.
இந்த மேசலக்கணத்தை தழுவித்தான் பிறக்குது.
தழுவித்தான் பாரு. ம்
அப்போ காலபுருஷனுடைய கர்மஸ்தானாதிபதி யாருன்னா சனி பகவான்.
ம் ம்
அவர் என்ன செய்கிறாரு?
ம்.
பிறக்கும்போது உங்கள் ஜாதகத்தில் உனக்கு இந்த கர்மா என்பதை தீர்மானிக்கிறது சனி தான்.
சரி.
அதே சனி பகவான் என்ன செய்கிறாருன்னா அந்த கர்மாவின் மூலமாக கிடைக்கக்கூடிய மேன்மை என்ன, லாபம் என்ன, நன்மை என்ன என்றதை அவரே தீர்மானிச்சிடறார்.
ம்.
சரியா?
சரி.
அப்போ காலபுருஷனுடைய பத்து குடையவரா அவரே பதினொன்று குடையவராக வந்துடுறார், கும்பம் தீர்மானிச்சிடறார்.
ம். ஆமாம் ஆமாம்.
சரி, இதை என்ன செய்யறேன்னா யார் வந்து இந்த கர்மவினை கோட்பாட்டிலேருந்து சிறப்படைகிறவங்க யார், இந்த கர்மவினை கோட்பாட்டை விட்டுட்டு மறுபிறப்பு நோக்கி போகிறவங்க யார், கர்மாவுடைய தொடர்ச்சி அடுத்த ஜென்மா அவங்க தொடர்றது யார் அப்படின்றதெல்லாம் இதில் இருக்குது.
ம் ம். யாரு? ஆமாம்.
அப்போ இவர் என்ன சொல்றாரு, இருக்க சனி பகவான் என்ன சொல்றாருன்னா, உனக்கு கர்மாவை தீர்மானிச்சிட்டேன், அதிலிருந்து வரக்கூடிய லாபம் என்னன்றது தீர்மானிச்சிட்டேன்.
ஆ. சரி சரி.
அப்போ நான் உனக்கு எதுக்கு இதை கொடுத்தேன் அப்படின்னா அவர் சொல்கிறாரு, அந்த மகரம்ன்ற வீட்டிலிருந்து பத்தாம் இடமாகிய துலாத்தில் ஒரு உச்சமடைகிறார்.
ம்.
கும்பம் அப்படின்ற வீட்டிலேருந்து ஒன்பதாம் இடத்துல. அப்போ கர்ம தர்மாதிபதி என்ற அதிகாரத்தை அந்த சனி பகவான் தான் கையில் வச்சுருக்கார்.
வச்சிருக்காரு. கரெக்ட். ம். சரி.
என்ன? அப்போ கர்மாவை தீர்மானிப்பது யார்? ஒவ்வொரு ஆன்மாவுக்கும் சனி பகவான் தான்.
சனி.